Hi friends, welcome back to our Rainbow Kala channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் பதினாறாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழன் ஆக்ரோசமான முகத்துடன் நின்றிருந்தான் வதனியின் முன்பாக. என்ன கேட்ட என்றவனின் குரலில் அத்தனை இறுக்கத்தை இந்த இரு மாதங்களில் கண்டதே இல்லை பிரகல்யவதனி. என்னை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? அவனுக்கு குறையாத அதே ஆக்ரோசத்துடன் அவள் நின்றிருந்தாள். வந்த தலைவலி பன்மடங்காகி இருந்தது மகிழனுக்கு. நீ என்னவாவது யோசிச்சிருப்பையே, அத சொல்லு என்றான் பல்லை கடித்தபடி. என்னை பரிதாபப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா சொல்லுங்க. பரிதாபம்னா புரியல. நீ பரிதாபமான நிலையில் இல்லையே, அப்புறம் ஏன் இந்த கேள்வி? இல்லை, எனக்கு தெரிஞ்சாகணும், சொன்னால்தான் விடுவேன் என்பது போல தீர்க்கமான பார்வை அவளிடத்தில். இவ்வளவு பேசுவியா நீ என்று எண்ணிக்கொண்டவன் இங்க வாடி என்று இரு கைகளையும் விரித்து நீட்ட மாட்டேன் என்பது போல் அடமாய் நின்றாள் அவள். அவள் கேள்விக்கான விடையை அவள் மூலமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பேச்சை வளர்த்தான். ஆமாம், பரிதாபப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என அவன் கூற வதனியின் முகம் கோபமாய் மாறியது. ஏன் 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 பரிதாபம் என் மேல? எதுக்கு பரிதாபப்படுற? வேணாம், நீ வேணாம், உன் பரிதாபம் வேணாம், பாவப்பட்டு என்கிட்ட அன்பு காட்ட வேணாம், வதனிக்கு யாரோட பரிதாபமும் வேணாம், போயிடு, போ, போடா என அவன் சட்டைக்காலரை பற்றி அவள் கத்திய கத்தலில் சுமித்ரா விஸ்வநாதனுடன் மேலே வந்து விட்டார். தருணிகாவும் அவர்களுடன் வந்தவள் இருவரின் சண்டையை கண்டு முகம் மலர்ந்து பின் முகத்தை பதற்றமாக வைத்து கொண்டு, பிரகா என்னடி, ஏதாவது பிரச்சனையா? ஏன் அலற, முகையே இப்படி இருக்கு என அவளை உலுக்கிவிட்டு பின் மகிழனிடம், என் தங்கை என்ன சொன்னீங்க என்று எகிரினாள். அவர்களை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவன், இது புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, நாங்க பார்த்துப்போம் என்றதும் சுமித்ரா தருணியை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு சத்தமில்லாமல் கீழே சென்று விட்டனர். மகிழன் அக்கணமே உணர்ந்து கொண்டான் இது தருணியின் வேலை என்று. உன்னை பத்தின என் கணிப்பு தப்பாயிடுச்சே என்று எண்ணியவன் மீண்டுமாய் பிரகல்யாவை பார்க்க அவள் அங்கில்லை. அதற்குள் பிரகா வேகமாக உள்ளே சென்று கழுத்தில் காதில் கிடந்ததை எல்லாம் கலற்றத் துவங்கினாள். நாகலட்சுமி காஃபியோடு வந்தார். பாப்பா கிட்ட பொறுமையா பேசுங்க தம்பி என்றவர் காப்பியை நீட்ட, நான் பாத்துக்கிறேன் என்று சாவகாசமாக காப்பியை அருந்த துவங்கினான். கழுத்தில் அவன் கட்டிய மஞ்சள் கயிறு மட்டும் கிடந்தது பிரகாவிற்கு. விருந்தன்று போட்ட தாலி சங்கிலியை கூட கழற்றிவிட்டு மஞ்சள் கயிற்றில் போட்டிருந்தாள் மாங்கல்யத்தை மட்டும்.
நான் இங்கிருந்து போறேன் என்றாள் எங்கோ பார்த்தபடி. ம் போ என்றான் இரு வார்த்தையில். விறுவிறுவென திரும்பி நடந்தவளை கைப்பிடித்து தடுத்தவன், கழுத்தில் கிடக்கிற அதையும் கழட்டி வச்சுட்டு போ என்றான் அவளை கூர்மையாக பார்த்தபடி. முடியாது, தரமாட்டேன் என்றாள் அழுத்தமாக. அப்போ நானும் உன்னை அனுப்ப முடியாது, முடிஞ்சா என்னை மீறி போ பார்க்கலாம் என்றான் அவளை பார்த்தபடி. ஏன் என்னை பார்த்து நீ பரிதாபப்பட்ட? மீண்டும் அதே வார்த்தையில் வந்து நின்றாள். மரியாதையெல்லாம் எங்கடி என்றவனுக்கு சிரிப்பு வேறு வந்தது அவளது கோப முகத்தில். நீ எதுக்கு என்னை பரிதா பார்த்து பரிதாபப்பட்ட சொல்லு? எனக்கு வேணாம், பாவப்பட்ட சோறு வேணாம், அன்பு வேணாம், பாவப்பட்டு தர பாசம் வேணாம் வேணாம். நான் நான் பெத்தவங்களை கொன்ன சனிய, எனக்கு இந்த பரிதாபம் எல்லாம் வேணாம், நான் வாங்க மாட்டேன், எனக்கு இது வேணாம் என்று கதல் கதறி அழுதபடி. போதும் போதும், விடு விடு, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், உட்கார் உட்கார் என்று தன் மடியில் அமர்த்தியவன், ஏண்டா என்றான் சங்கடமாக அவளின் நிலை கண்டு. நான் அழகா இல்ல, அசிங்கமா கருப்பா இருக்க, எனக்கு எதுவுமே வராது, படிப்பை தவிர வேற எதுவும் வராது, நான் மோசம், நான் உருப்படாதவ, என் கூட இருந்தா அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, என்னை விட்டுடு, நான் போறேன் என மீண்டுமாய் கதற மகிழனுக்கு அதற்கு மேல் பொறுக்கவில்லை. அவளை தூக்கி நிறுத்தி தன் கைகளில் ஏந்தி கொண்டான். விடு விடு, என்ன விடு, ம்ஹும் என்று திமிரியவளை இறுக்கமாக பிடித்து கொண்டான். புரூஸ் குட்டி, என்ன பாரு, கண்ணை மட்டும் பார்க்கணும், பேசக்கூடாது எனும்போதே பேச வந்தவளை மூச் பேசக்கூடாது, அடி விழும் என மிரட்டி அவளை அமைதிப்படுத்தினான். முகமெல்லாம் வீங்குற அளவுக்கு அலறது, தலை வலிக்குதுன்னு சொன்னேனே, அதை கவனிச்சியா நீ? உனக்கு உன் கோபம் பெருசு அப்படிதானே? குச்சி கைய வச்சுட்டு எத்தனை அடி அடிக்கிற நீ, இவ்வளவு கோபம் வருமா உனக்கு என்றவனை பார்த்தபடி இருக்க, என்னடி நீ பாவப்பட்டவ? ஆ, பத்து வயசுல இருந்து உன்னை பாக்குறன்னா உன் மேல பரிதாபம் வந்திருந்தா உனக்கு பணமோ இல்ல சாப்பாடோ தந்திருப்ப. உன் மேல வந்தது காதல், புரிஞ்சுதா? முப்பத்தி மூணு வயசு வரை கல்யாணம் பண்ணாம உனக்காக காத்திருந்து கல்யாணம் பண்ணா எவ்வளவு திமிரா என்கிட்ட ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேப்ப என்று கோபமாய் கேட்டு விட்டான். காத்திருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் தான் அவசர கல்யாணம் பண்ணுவீங்களா? மறு கேள்வி கேட்டாள். மக்கு பொண்ணே, காதல்னு சொல்றேனே, அது எப்படி என்னன்னு கேக்குறியா நீ? எல்லாம் நான் தான் சொல்லித் தரணுமாடி? மறுபடியும் சுல்லென விழுந்தான். வதனிக்கு அப்போதுதான் உரைத்தது அவன் கூறிய காதல் என்ற வார்த்தை. என்னை எல்லாம் யார் காதலிப்பா? ஏன் நீ மனுஷி இல்லையா? இப்ப எல்லாம் பூனைக்குட்டி நாய்க்குட்டிய கூட மனுஷங்க லவ் பண்றாங்க என்றான் கிண்டலாக. அதெல்லாம் லவ் பண்ணுவாங்க, ஆனா மனுஷன் கருப்பா குட்டையா குண்டா இருந்தா யார் திரும்பி பாக்குறா? இதுல எங்களை லவ் பண்றாங்கன்னு வேற நினைக்கணுமா நாங்க என்று கடுப்பாய் கேட்க, நீ கேட்டது நியாயம்தான், ஆனா மகிழனுக்கு பிடிச்சவ நீதான. உண்மையாவா? இந்த ரெண்டு மாசத்துல எந்த நாளிலாவது அவசர கல்யாணம் பண்ண மாதிரி உங்ககிட்ட நடந்திருப்பேனானா? இல்லதான், ஆனா என்றவளை பேச விடாமல் தடுத்து விட்டது அவனின் செயல்கள். பேசிய இதழ்களுக்கு வன்மையான தண்டனை, கலங்கிய கண்களுக்கு இதழொற்றலால் அர்ச்சனை. அடித்த கைகள் அகப்பட்டு போனது அவனது கைச்சிறையில். ஊடலுக்கு பின்னான கூடல் வன்மையின் அரங்கேற்றம். மென்மை காட்ட முயன்றாலும் விடவில்லை அவன் நினைவில் ஓடிய அவள் பேச்சுக்கள். நன்றாக உறங்கி இருந்தாள் பிரகல்யவதனி, பேரழகி. அவளின் பிறை நூதலில் உறக்கம் கலைக்காமல் முத்தமிட்டு முணுமுணுத்தான். குளித்து முடித்துவிட்டு வந்தவன் கீழே சென்றான். மகேந்திரனுக்கு கைபேசியில் அழைக்க உடனே அழைப்பு ஏற்கப்பட்டது. மகேன், உன் ஒய்ஃபை அழைச்சிட்டு தோட்டத்துக்கு வா என செய்தி மட்டும் கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தான். மகேந்திரன் தருணியை பார்த்தவன், எழுந்து வா, அண்ணா கூப்பிடுறாரு என்றான் கட்டளையாக. நான் ஏன் வரணும்? நான் உங்க பொண்டாட்டி, அவர் கூப்பிட்டா போறதுக்கு நான் ஒன்னும் அவர் வேலைக்காரி கிடையாது என்றாள் எரிச்சலாக. இனி சொந்தக்காரியா கூட இருக்க முடியாதபடி செஞ்சிடுவார் தருணி, அவர் கூப்பிடும் போதே வா என்றான். இல்ல, எனக்கு புரியல. அதென்ன அவர் கூப்பிட்டா உடனே போகணும், அவர் திட்டினா கேட்டுக்கணும், இது என்ன ரூல்ஸ்? நான் உங்க ஒய்ஃப், கண்டவங்க கட்டளைக்கு எல்லாம் அடிபணிய முடியாது என்னால. உங்க பேச்ச உங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டு நடக்க சொல்றீங்களா? செய்யற. அவர் பேச்ச நான் ஏன் கேட்கணும்? என்னால வர முடியாது. அவ்வளவு தூரம் என்கிட்ட பேசியே ஆகணும்னா அவரை இங்க என் வீட்டுல வந்து மீட் பண்ண சொல்லுங்க. இன்னொரு முறை எனக்கு ரூல்ஸ் போட்டா நான் பாட்டுக்கு என் அம்மா வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன் என்று கத்தினாள். மீண்டுமாய் அழைத்தான் மகிழன். அண்ணா இதோ கிளம்பிட்டோ என்றான் மகேந்திரன். போனை ஸ்பீக்கர்ல போடு என்று சொல்ல மறுக்காமல் போட்டான். தருணி, பிரகா கிட்ட என்ன பேசுன என்று எடுத்ததும் கேட்க தருணிக்குள் உள்ளூர நடுக்கம்தான். நான் நானா நான் எதுவும் பேசலையே என்றாள் தடுமாற்றமாக. ஓகே ஃபைன் என்றவன், இன்னொரு தடவை அவகிட்ட நீ பேசக்கூடாது, பேசுனா மகிழனோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும், do you understand? Again நீ பேசுனா literally I will punish you என கடுமையாக எச்சரித்தவன், மகேன் ஸ்பீக்கரை ஆஃப் பண்ணிட்டு உன் ஒய்ஃப் கிட்ட ஃபோன் கொடு என்றதும் சொன்னது போல் மகேந்திரன் செய்ய தருணி நடுங்கும் கைகளில் அதனை வாங்கி கொண்டாள். அதை கவனித்தவன் எதுவோ பிரச்சனை என உணர்ந்து கொண்டான் மகேன். இங்கே மகிழனோ தருணியிடம், நீ என் பிரகா கிட்ட என்ன பேசுனன்னு தெரியாது, ஆனா அவ மனசுல தாழ்வு மனப்பான்மைய உண்டாக்கி இருக்கேன்னு மட்டும் தெரியுது. இப்ப உன்கிட்ட நான் ஒன்னு சொல்லவா என்று ஏளனத்துடன் கேட்க, என்னது என்றாள் தடுமாற்றமாக. மகிழனோட பொண்டாட்டியா பிரகல்யவதனி வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் தருணிகா சுமித்ரா தேவிக்கு மருமகளாகி இருக்கா. இல்லைன்னா உன்னை எல்லாம் என் தம்பிக்கு கட்டி வைக்க நான் முட்டாள் இல்லை. அவனுக்கு உன்னை விட்டுட்டு வேற யாரையும் செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாம இல்லை. வதனி என் வீட்டுக்கு வரதான் நீ பயன்பட்ட, புரியுதா? நீ பிறந்தது வேணும்னா உன் அம்மா அப்பாவால இருக்கலாம். ஆனா நீ வாழ்ந்தது வாழ்றது எல்லாமே பிரகல்யாவால மட்டும்தான். இத உன்கிட்ட சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நான் நினைச்சேன். பட் நீ ஏன் பிரகாவை அழ வச்சுட்ட இல்ல? You pay for this definitely. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என மீண்டும் கேட்டு அவளை அதிர வைத்தான். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.